அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது, பெண்கள் வந்து அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வரக்கூடாது, என்னத்தை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு பார்த்தா, பொதுவாக இந்த கல்யாணம் ஆகிறதுக்கு அப்புறம் பார்த்துட்டோம்னா வெள்ளிக்கிழமை நாள் வந்து பெண்கள் வந்து அம்மா வீட்டில் இருந்துட்டால் அது அவ்வளோ சிறப்புகள் கிடையாதுன்னு சொல்லுவாள். அங்கேருந்து வெள்ளிக்கிழமை நாள் வந்து அப்படியே வந்தாலும் சந்தி வேலைக்குள்ளே வீட்டுக்குள்ளே வந்துடணுமா, இந்த வீட்டில் வந்து விளக்கேற்றணும், அதுதான் உண்டு. அதனால் அப்படி வெள்ளிக்கிழமை நாள் அம்மா வீட்டிலேருந்து ஏதாவது இந்த வீட்டில் கொண்டு வந்தால் அந்த வீட்டில் ஐஸ்வர்யம் கொஞ்சம் குறையும்னு சொல்லப்படுறது. பொதுவாக அந்த காலத்தில் சொல்லுவாள், அரிசி கொண்டு வரப்படாது, உப்பு, புளி இதெல்லாம் கொண்டு வர, பருப்பு, இந்த மங்களகரமான பொருட்கள்லாம் கொண்டு வரப்படாது, தண்ணி கொண்டு வரப்படாதுன்னு சொல்லுவாள். இதெல்லாம் இந்த ஃப்ரைடே இல்லை சந்தி வேலைக்கு மேலே கொண்டு வரப்படாது அப்படின்னா, ஸ்வர்ணம், இந்த ஸ்வர்ணத்தை வந்து நம்ம வந்து கல்யாணத்தில் வரோம், இந்த வைபவத்தில் வர்றது தப்பு கிடையாது. வைபவத்தை தவிர ஒரு வெள்ளிக்கிழமை நாள் அம்மாட்டேருந்து கழுத்தில் தங்கத்தை வாங்கி தான் போட்டுக்கிறது அல்லது வர்றது, சகோதர சகோதரிகிட்டேருந்து வாங்கி போட்டு வர்றது, அது அவ்வளோ சிறப்புகள் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் பெண்கள் வந்து திருமணம் ஆனதுக்கப்புறம் தாய் வீட்டிலிருந்து கொண்டு வரக்கூடாத பொருட்கள் இதெல்லாம் இருக்குது. சில பேர் பெட்ஷீட்டு, நான் வந்து பெட்ஷீட்டை உள்ளே போட்டு வச்சுருக்கேன். இந்த கம்பளி கம்பளியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட ஆதிக்கம் சனி ராகு, அதனால் அதை எடுத்துகிட்டு வரக்கூடாது. செருப்பு செருப்பு வந்து மாற்றி போட்டு வர்றது அது வரப்படாது. ஏன்னா சனி பகவானுடைய ஆதிக்கம், அது இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. இது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுறது அவ்வளோ சிறப்பு கிடையாது. கொடை அவ்வளோ சிறப்புகள் கிடையாது. கொடை, செருப்பு, எண்ணெய் கொண்டு வர்றது அவ்வளோ சிறப்புகள் கிடையாது. நல்லெண்ணெய் கொண்டு வர்றது அவ்வளோ சிறப்புகள் கிடையாது. இது போன்ற விஷயங்கள்லாம் பெண்கள் தாய் வீட்டிலிருந்து சில வெள்ளிக்கிழமை சந்தி வேலைக்கு பிறகு மற்றும் இல்லாத இந்த பொருட்கள் கொண்டு வர்றது அவ்வளோ சிறப்புகள் கிடையாது அப்படின்னு பெரியவர்கள் சொல்வதுண்டு. அதை கடைபிடிப்பது நல்லது. நன்றி.